Hi hello friends, வணக்கம். Welcome to TN4 Tech Tamil channel. State Bank of India fixed deposit ஸ்கீமுக்கான interest ரேட்டை மே 15, 2024லேருந்து மாற்றி அமைச்சிருக்கிறாங்க. அதாவது இன்ட்ரெஸ்ட் ரேட்டை அதிகப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ புதிய இன்ட்ரெஸ்ட் ரேட்டாக எவ்வளோ வழங்குறாங்கங்கிறத பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா நம்ம சேனலில் அப்டேட் பண்ணுற யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்லாம் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியாவினுடைய மிகப்பெரிய பொதுத்துறை வங்கியான ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா பல்வேறு விதமான சேமிப்பு திட்டங்களை பொதுமக்களுக்கு வழங்குறாங்க. அதில் ஒன்று தான் இந்த ஃபிக்ஸட் டெபாசிட் ஸ்கீம். இந்த ஃபிக்ஸட் டெபாசிட் ஸ்கீமில் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை மொத்தமாக நீங்கள் ஒரு குறிப்பிட்ட கால அளவுக்கு இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா அந்த கால அளவு முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்டை டெபாசிட் பண்ணீங்களோ அந்த அமௌண்ட் ப்ளஸ் அதற்குரிய இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டை மொத்தமாக உங்களுக்கு திருப்பி தருவாங்க. இந்த ஸ்கீமில் நீங்கள் டெபாசிட் பண்ணுறதுனால உங்களுடைய அமௌண்ட் சேஃபாக இருக்கும். கூடவே குறிப்பிட்ட கால அளவு முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுடைய அமௌண்ட்டை ப்ளஸ் இன்ட்ரெஸ்ட்டோட 100% கேரண்டியாக நீங்கள் திரும்ப பெறலாம். பல்வேறு விதமான கால அளவில் இந்த ஃபிக்ஸட் டெபாசிட் ஸ்கீமை பொதுமக்களுக்கு வழங்குறாங்க. ஸோ என்னென்ன கால அளவில் எவ்வளவு இன்ட்ரெஸ்ட் ரேட்டில் வழங்குறாங்கங்கிறத பார்க்கலாம். ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் 7 நாள்லேருந்து 45 நாட்களுக்குள்ளே ஒரு FD அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா ஜென்ரல் பப்ளிக்கு 3.50%-ம் சீனியர் சிட்டிசனுக்கு 4%-ம் இன்ட்ரெஸ்ட் ரேட் வழங்குறாங்க. அடுத்து 46 நாள்லேருந்து 179 நாட்களுக்கான ஃபிக்ஸட் டெபாசிட் ஸ்கீமுக்கு ஜென்ரல் பப்ளிக்கு 5.50%-ம் சீனியர் சிட்டிசனுக்கு 6%-ம் இன்ட்ரெஸ்ட் ரேட் வழங்குறாங்க. அடுத்து 180 நாட்கள்லேருந்து 210 நாட்களுக்கான ஃபிக்ஸட் டெபாசிட் அக்கௌண்ட்டுக்கு ஜென்ரல் பப்ளிக்கு 6%-ம் சீனியர் சிட்டிசனுக்கு 6.50%-ம் இன்ட்ரெஸ்ட் ரேட் வழங்குறாங்க. அடுத்து 211 நாட்கள்லேருந்து ஒரு வருடத்திற்குள்ள ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா ஜென்ரல் பப்ளிக்கு 6.25%-ம் சீனியர் சிட்டிசனுக்கு 6.75%-ம் இன்ட்ரெஸ்ட் ரேட் வழங்குறாங்க. அடுத்து ஒரு வருடத்திலிருந்து 2 வருடத்திற்குள்ள ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட் அக்கௌண்ட்டை ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா ஜென்ரல் பப்ளிக்கு 6.80%-ம் சீனியர் சிட்டிசனுக்கு 7.30%-ம் இன்ட்ரெஸ்ட் ரேட் வழங்குறாங்க. அடுத்து 2 வருடத்திலிருந்து 3 வருடத்திற்குள்ள ஒரு FD அக்கௌண்ட்டை SBIயில் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா ஜென்ரல் பப்ளிக்கு 7%-ம் சீனியர் சிட்டிசனுக்கு 7.50%-ம் இன்ட்ரெஸ்ட் ரேட் வழங்குறாங்க. அடுத்து 3 வருடத்திலிருந்து 5 வருடத்திற்கான ஃபிக்ஸட் டெபாசிட் அக்கௌண்ட்டுக்கு ஜென்ரல் பப்ளிக்கு 6.75%-ம் சீனியர் சிட்டிசனுக்கு 7.25%-ம் வழங்குறாங்க. அடுத்து 5 வருடத்திலிருந்து 10 வருடத்திற்கான FD அக்கௌண்ட்டுக்கு ஜென்ரல் பப்ளிக்கு 6.50%-ம் சீனியர் சிட்டிசனுக்கு 7.50%-ம் இன்ட்ரெஸ்ட் ரேட்டாக வழங்குறாங்க.
இந்த புதிய இன்ட்ரெஸ்ட் ரேட்டை மே 15 2024 பொதுமக்களுக்கு வழங்குறாங்க. அடுத்து எவ்வளோ அமௌண்ட்டை டெபாசிட் பண்ணால் ரிட்டனாக எவ்வளோ அமௌண்ட் திரும்ப கிடைக்குங்கிறத ஒரு சில எக்ஸாம்பிளோட பார்க்கலாம். 1 லட்ச ரூபாய் டெபாசிட் பண்ணி 5 வருட கால அளவில் ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா ஜென்ரல் பப்ளிக்கு கிடைக்கக்கூடிய மெச்சூரிட்டி அமௌண்ட் டெபாசிட் அமௌண்ட்டான 1 லட்சம், அதற்கான இன்ட்ரெஸ்ட் ரேட்டாக 39,749 ரூபாய் வழங்குறாங்க. ஸோ ஃபைனல் மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக 1,39,749 ரூபாயை இந்த ஸ்கீமின் மூலமாக பெறலாம். அதுவே நீங்கள் ஒரு சீனியர் சிட்டிசனாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மெச்சூரிட்டி அமௌண்ட் டெபாசிட் அமௌண்ட்டான 1 லட்சம், அதற்கான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டாக 43,226 ரூபாய் வழங்குறாங்க. ஸோ ஃபைனல் மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக 1,43,226 ரூபாயை இந்த ஸ்கீமின் மூலமாக பெறலாம். 5 லட்ச ரூபாயை டெபாசிட் பண்ணி இந்த ஸ்கீமில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா ஜென்ரல் பப்ளிக்கு கிடைக்கக்கூடிய மெச்சூரிட்டி அமௌண்ட் டெபாசிட் அமௌண்ட்டான 5 லட்சம், அதற்கான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டாக 1,98,749 ரூபாய் வழங்குறாங்க. ஸோ ஃபைனல் மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக 6,98,749 ரூபாயை இந்த ஸ்கீமின் மூலமாக பெறலாம். அதுவே நீங்கள் ஒரு சீனியர் சிட்டிசனாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மெச்சூரிட்டி அமௌண்ட் டெபாசிட் அமௌண்ட்டான 5 லட்சம், அதற்கான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டாக 2,16,130 ரூபாய் வழங்குறாங்க. ஸோ ஃபைனல் மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக 7,16,130 ரூபாயை இந்த ஸ்கீமின் மூலமாக பெறலாம். ஸோ உங்கள்கிட்ட மொத்தமாக ஒரு அமௌண்ட் இருந்து அந்த அமௌண்ட்டை உங்களுடைய சேவிங் அக்கௌண்ட்டில் கிடைக்கக்கூடிய இன்ட்ரெஸ்ட் ரேட்டை விட அதிகமான இன்ட்ரெஸ்ட் ரேட் நீங்கள் பெற விரும்புனீங்க அப்படின்னா இந்த ஃபிக்ஸட் டெபாசிட் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணி அதிகமான இன்ட்ரெஸ்ட் ரேட்டை நீங்கள் பெறலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.